வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் லைக் பட்டன் எனக்கும் தட்டி விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு கிராம் முதல் ஒரு சவரன் வரை வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் வந்து வருஷ வருஷம் நம்மளால் தங்கம் வாங்க முடியுமானா கண்டிப்பாக வாங்க முடியும். இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த அட்சய திருதிக்கு எங்களால் வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வருகின்ற வருடத்தில் அட்சய திருதிக்கு வாங்கணும் அப்படின்னா ஈஸியாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணாலையும் நீங்கள் வாங்க முடியும். நீங்கள் அந்த காசை கட்டிகிட்டே வந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் உங்கள் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சது நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு வாங்கின்னு வரலாம். இந்த டிப்பும் இருக்குது. மாத சம்பளம், வார சம்பளம், தின சம்பளம். எங்களை மாத சம்பளம் இருக்கிறவங்க ஈஸியாக வந்து பணம் கட்டி வாங்கிடுறாங்க. இந்த வார சம்பளம், தின சம்பளம் இருக்கிறவங்க எங்களால் வாங்க முடியல, எப்படி சேமிக்கலாம் அப்படின்னா அதுக்கும் இதில் இருக்குது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம சேனலோட கான்செப்ட். நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறதெல்லாம் குறைவான வருமானம் இருக்கிறவங்க, வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் வந்து நீங்களும் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்றதான் நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். அப்படியே வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, பார்க்கட்டும், அந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பார்க்கட்டும். இப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு தங்கம் எடுக்கணும் அப்படின்னா லாபகரமானதாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நான் வந்து செய்வேன். செய்கூலி சேதாரம் இல்லாமல் வந்து நம்ம நகை எடுக்கணும். நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் லாபகரமானதாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். இப்போ தங்கம் வாங்குவதில் அப்படின்னு சொல்லினாக்கா gold சீட்டு தான் வந்து எனக்கு வந்து வருடா வருடம் தங்கம் வாங்குவதும் அது வந்து லாபமாகவும் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா நான் ஒரு சீட்டுன்றது ஜாயின் பண்ணால் மட்டும்தான் என்னால் தங்கம் வாங்க முடியுதுங்க. நிஜமாக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இந்த வருஷம் போடா, இந்த வருஷம் இருக்கட்டும், மொத்தமாக காசு சீட்டு போட்டு வச்சுருக்கோம், காசு சேர்த்து வச்சு வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் அந்த வருடம் அந்த பணத்திற்கு வேற ஒரு செலவு வந்துடும், இல்லை வீட்டிற்கு ஏதாவது ஒரு என்ன ப்ராப்ளம் வந்துடும், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன். இந்த gold சீட்டு மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்குமே சொல்கிறேன். ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, இல்லை மிடில் கிளாஸ் ஃபேமிலி, குறைவான சம்பளம் இருக்கிறவங்க, இவங்களால் வந்து gold சீட்டு போட்டு பாருங்கள். நீங்கள் வருஷ வருஷம் ஒரு தங்கம் வாங்க முடியும். நம்ம பிளான் பார்க்கலாங்களா? இப்போ வந்து ஒரு கிராம் இந்த மேலே ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ இருக்கிற ரேட்டு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் வரை இருக்குது. இப்போ சீட்டு வேண்டாம், வந்து நான் மாதம் மாதம் வந்து நான் ஒரு காயின் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னா ஓகே, உங்கள் விருப்பம். அதற்கு ஏற்ப மரம் நீங்கள் எப்படி சேமித்தா காயினும் வாங்க முடியுன்ற டிப்பும் இருக்குது. gold சீட்டு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கேன். இந்த gold சீட்டு எப்படி போடலாம், அதே மாதிரி வந்து ஒரு கிராம், ரெண்டு கிராம், மூணு கிராம், நாலு கிராம், எட்டு கிராம், ஒரு சவரன் வரைக்கும் நான் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு சொல்லியிருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, மந்த்லி சேலரி மந்த்லி சேலரி இருக்கிறவங்க ஒரு கிராம், ரெண்டு, மூணு, நாலு, எட்டு கிராம், ஒரு சவரன் வரைக்கும் நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து மணி அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு கிராமுக்கு வந்து நம்ம ஏழாயிரம் ரூபாய் தேவை. ஏன்னா ஒரு கிராம் வந்து அந்த மில்லி கிராம்ன்றது ஜாஸ்தியோ குறைவாக இருக்கலாம். இந்த ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து கூட நான் ஒரு ஏழாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் அதிகமாக வரும் அப்படின்னாலையும் வந்து இந்த ஜிஎஸ்டியோடு சேர்த்து நம்ம எப்படி பணம் சேமிக்கலான்றது பார்க்கலாம். இரண்டு கிராமுக்கு நம்மளுக்கு பதினாலாயிரம் தேவை, மூணு கிராமுக்கு வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் தேவை, நாலு கிராம் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் தேவை, ஒரு எட்டு கிராம் ஒரு சவரன் வாங்க நம்மளுக்கு ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் தேவை. இது வந்து ஒரு வந்து நான் போட்டு போட்டிருக்குது. இந்த சீட்டு போட்டால் நம்மளுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது, ஒரு ஜிஎஸ்டி மட்டும்தான். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது எட்டு கிராம் ஒரு பவுனுக்கானது பார்க்கலாம். அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் பதினோரு மாதம் gold chit கட்டுறீங்க. மந்த்லி வந்து உங்களுக்கு மந்த்லி மந்த்லி வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா கட்டினாக்கா உங்களுக்கு அறுபதாயிரத்தி ஐநூறுரூபா வந்து ஈஸியாக ஒரு சவரன் நீங்கள் கம்பலோ இல்லை உங்களுக்கு செயினோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி பொருளை நகை வந்து ஆபரணமாக வாங்கினீங்க அப்படின்னா லாபம். ஏன்னா ஜீரோ பர்சன்ட் செய்கூலி சேதாரம் வரும். இரண்டாவதாக வந்து ஏழ்நூறுரூபா. நாங்கள் வந்து ரொம்ப நாங்கள் எங்களால் கட்ட முடியாது, ஆனால் தங்கம் ஒரு கிராமாச்சும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஏழ்நூறுரூபா பதினோரு மாதம் நீங்கள் மந்த்லி மந்த்லி கட்டினீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறுரூபா வரும். அது வந்து ஜீரோ பர்சன்ட் செய்கூலி சேதாரம் வரும். ஜிஎஸ்டி மட்டும் சேர்த்து உங்களுக்கு வரும். இந்த தொகை சரியாக போயிடும் அந்த ஒரு கிராம் வாங்கினீங்க அப்படின்னா. மூணாவதாக வந்து ரெண்டு கிராம் வாங்குறதுக்கு பார்க்கலாம். ஆயிரத்தி முந்நூறுரூபா பதினோரு மாதம் வந்து நீங்கள் மந்த்லி மந்த்லி கட்டுறீங்க, பதினாலாயிரத்தி முந்நூறுரூவா வரும். gold chit அப்படின்றது நல்ல பெரிய கடையாக நல்ல நம்பிக்கையான கடை தான் பார்த்து நீங்கள் கட்டலாம். நான் வந்து கட்டினது இதுக்கு முன்னாடி வந்து மணப்புரம் அப்படின்னு இருக்குது. இங்கே வந்து பெங்களூரில் மணப்புரம் அப்படின்ற ஒரு அந்த கடை நல்லா இருந்தேன். அங்கே வந்து ஒரு முறை நான் gold chit போட்டு கட்டினேன். அங்கே வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் இருந்தது. அங்கே தான் வந்து நான் வாங்கியிருந்தேன். இரண்டாவதாக வந்து இன்னொரு கடையில் வந்து எனக்கு என்ன அப்படின்னாக்கா அவங்க இந்த சீட்டு போட்டிருந்தா ஒரு கிராமுக்கு வந்து இரநூறுபா உனக்கு மைனஸ் பண்ணுறோம், ஜீரோ பர்சன்ட் செய்கூலி சேதாரம்னு சொன்னாங்க. அங்கேயும் வந்து நான் போட்டிருந்தேன். மூணாவது வந்து ஜிஆர்டிலும் போட்டிருந்தேன். ஒவ்வொரு கடையாக பார்ப்பேன், எனக்கு வந்து எது தங்கம் லாபகரமானதாக இருக்குது, நல்லா எது இருக்குன்னு பார்த்து இந்த மாதிரி வந்து எல்லா கடைங்களும் போட்டு பார்த்துருக்கேன். எனக்கு எனக்கு எல்லாமே வந்து லாபகரமானதாக இருந்தது. நம்ம செய்கூலி சேதாரம் எங்கே இல்லையோ gold chit போடுறதா இருந்தீங்க அப்படின்னா அந்த கடைங்களை பார்த்து போடுங்க. நம்ம இரண்டாயிரம் ரூபாய் பதினோரு மாதம் கட்டுறோம் அப்படின்னா மூணு கிராம் வந்து வாங்கலாம். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் செய்கூலி சேதாரம் கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும் இருக்கும். அதே மாதிரி இரண்டாயிரத்தி அறநூறுபா கட்டினீங்கன்னா பதினோரு மாதம் நாலு கிராம் வாங்கலாம். மாதம் மாதம் இரண்டாயிரத்தி அறநூறுபா கட்டினீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாயிரத்தி அறநூறுபா. இதுக்கும் வந்து செய்கூலி சேதாரமெல்லாம் வராது. வந்து வீக்லி சேலரிங் பார்க்கலாம். வார வாரம் சம்பளம் எங்களால் கண்டிப்பாக எங்களால் வாங்கவே முடியல, வர காசு அப்படி அப்படியே செலவாயிடுதுன்றவங்க தனியாக gold சீட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு எட்டு கிராமுக்காக பார்க்கலாம். இப்போ வந்து நாலு வாரம், ஒரு மாதத்துக்கு நாலு வாரம் அப்படின்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கணும். எப்படி எடுத்து வைக்கலாம்னா நம்மளுக்கு எட்டு கிராம் வாங்குறதுக்கு ஒரு மாதம் நம்ம சீட்டு கட்டணும்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாய் தேவை. இது நாலால் நம்ம டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணிங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வரும். இந்த அமௌண்ட்டை தான் நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் கட்டின்னு வரணும். அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் வந்து இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நாலு வாரம் சேர்த்தா ஒரு நான் ரவுண்ட் ஆஃப் மணியாக கூட நான் போட்டிருக்கேன். அதனால் வந்து இந்த இதை போட்டுக்கோங்க.
ஏழ்நூறுரூபா ஒரு கிராம் நான் வாங்குறேன், எங்களால் வந்து ரொம்ப நாங்கள் வறுமை கோட்டையில் கீழே இருக்கிறோம், ஆனால் வந்து ஏதாச்சும் ஒன்று வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்காக ஒரு வாரம் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு வாரம் நீங்கள் சேர்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கிராம் எடுக்க முடியும். அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் ஒரு வாரத்துக்கு சேர்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா வரும். நான் இந்த ஆயிரத்தி முந்நூறு வந்து நான் நாலாக டிவைட் பண்ணி தான் இந்த இது இந்த அமௌண்ட்டு போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு கிராம் வாங்குறேன். அதே மாதிரி தான் உங்களுக்கு எல்லா அமௌண்ட்டும் நீங்கள் நாலால் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கான சேர்த்து வைக்கிற பணம் வந்து உங்களுக்கு வந்துடும். அதை வந்து நீங்கள் மாதம் ஃபுல்லாக சேர்த்து வச்சு மந்த்லி மந்த்லி நீங்கள் gold சீட்டாக கட்டுங்க. கண்டிப்பாக வீக்லி சேலரி இருக்கிறவங்களும் வாங்கலாம். இப்போ டெய்லி சேலரி இருக்கிறவங்க பார்க்கலாம். டெய்லி சேலரியில் என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்றது. ஒரு நாள் உங்களுக்கு சம்பளம் எவ்வளவோ எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு நாளைக்கு நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா முப்பது நாளைக்கு நீங்கள் நீங்கள் சேர்த்து வைக்கிற அமௌண்ட் வந்து இவ்வளோ இருக்கும். நான் வந்து இதில் வந்து நம்ம ஒரு நூற்றி எண்பத்தி மூணு ரூபா அப்படியெல்லாம் வரும். நான் வந்து இதை டிவைட் பண்ணி போட்டதில் சொல்கிறேன். நான் ஒரு ரவுண்ட் ஆஃப் மணியாக நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கேன். இது கொஞ்சம் அதிகமான அமௌண்ட்டாக தான் உங்களுக்கு வரும். இதை வந்து நீங்கள் முப்பது நாளைக்கு சேர்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் அமௌண்ட்டாக வரும். அதே மாதிரி இருபத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு எடுத்து வச்சிங்க அப்படின்னா நீங்கள் எழுநூறுபா நீங்கள் மாதம் உங்களுக்கு வரும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் சேமிக்கலாம் அப்படின்றத நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நாற்பத்தஞ்சு ரூபா நீங்கள் தேர்ட்டி டேஸ் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறுபாய் கொஞ்சம் அதிகமாக வரும். அதை நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் மாதம் மாதம் இப்படி சேர்த்து வச்சு கட்டலாம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு அறுபத்தி ஆறு ரூபாய் உங்களுக்கு அப்படி வந்திருக்கு. நான் வந்து எழுபது ரூபாய் ரவுண்ட் ஆஃப் மணியாக போட்டிருக்கேன். ஒரு நாளைக்கு முப்பது நாள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா இரண்டாயிரம் ரூபாய்க்கு கொஞ்சம் அதிகமாக காசு வரும். அதே மாதிரி இரண்டாயிரத்தி அறநூறுபா சேரும். ஒரு நாளைக்கு எழுபது ரூபா தான் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து முப்பது நாளைக்கு எடுத்து வைக்க போகிறீங்க, இரண்டாயிரத்தி அறநூறுபா வரும். இந்த மாதிரி வந்து டெய்லியும் ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் தனியாக உண்டில் வச்சு போட்டு மாத கடைசியில் அதை ஓப்பன் பண்ணி எடுத்துன்னு போய் gold சீட்டாக கட்டணும். இப்படி செஞ்சால் மட்டும்தாங்க தங்கம் வாங்க முடியுது. சீட்டுன்றதுல போனால் மட்டும்தான், நம்ம அந்த கமிட்மெண்ட்டில் போனால் மட்டும்தான் தங்கம் வாங்க முடியுது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். நம்ம சம்பாதிக்கிற காசில் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நம்ம குழந்தைங்களுக்காகவோ நமக்காகவோ அந்த தங்கம் அப்படின்றது நாளைக்கு உதவும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் இந்த பிளான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிடிச்சிருக்கு அப்படின்னுங்க புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எப்பவுமே பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து நீங்கள் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய நிறைய வீடியோங்க உங்களுக்காக நான் போடுறேன்.